Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
Dessert செய்யறதுக்கு 1/2 லிட்டர் மில்க் எடுத்திருக்கேன் நான். இந்த 1/2 லிட்டர் மில்க்கை நாம நல்லா காய வச்சு கொதிச்சு நல்லா சுருங்கி வரணும். அது பார்த்தீங்கன்னா ஒரு 400-450 கிராம் வர அளவுக்கு நல்லா சுண்ட வச்சுக்கலாம் பாலை. அது வரைக்கும் இது நல்லா காயட்டும். சைனா கிராஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அகர் அகர்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த ரெசிபிக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. 1/2 லிட்டர் மில்க் வச்சிருக்கோம். அந்த 1/2 லிட்டர் மில்க்குக்கு ஒரு 5 கிராம் அகர் அகரே நமக்கு போதுமானதாக இருக்கும். 1 லிட்டர் பால் எடுத்தீங்கன்னா அந்த 1 லிட்டர் பாலுக்கு 10 கிராம் எடுத்தீங்கன்னா போதும். ஸோ இப்போ நான் இதுலேருந்து ஒரு 5 கிராம் எடுத்து பவுலில் சோக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதுலேருந்து நான் ஒரு 5 கிராம் எடுத்து பவுலில் போட்டு வச்சிருக்கேன். இதை இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சிடலாம். இந்த கடல் பாசி பார்த்தீங்கன்னா ஊறுச்சுன்னா நமக்கு சூப்பராக வெந்து வரும். இந்த கடல் பாசி உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். முக்கியமாக இந்த சம்மர் டைம்ல இதை சாப்பிட்டோம்னா நமக்கு பாடி நல்லா கூல் ஆகும். இது இல்லாத இஃப்தாரே இருக்காது. இஃப்தார் டைம்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு குளிர்ச்சி கொடுக்கும். இப்போ தனியாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கஸ்டர்ட் வச்சு தான் இந்த கடல் பாசி செய்ய போகிறோம். இந்த பவுலில் நான் ஒரு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு ஸ்பூனே நமக்கு இந்த 1/2 லிட்டர் பாலுக்கு போதுமான அளவாக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி இந்த தண்ணியோட இந்த கஸ்டர்ட் பவுடரை கலந்து வச்சுக்கலாம். இப்போது இதுலேயே நான் கொஞ்சமாக ரோஸ் எசன்ஸ் ஊற்றுறேன். சும்மா ஒரு 1/4 கேப் இருந்தால் போதும். இதுலேயே நான் ஒரு 2 ட்ராப் பட்டர்ஸ்காட்ச் எசன்ஸ் ஊற்றுறேன். இது இல்லைன்னா பரவாயில்ல, ஆப்ஷனல் தான் இது. வெண்ணிலா இருந்தால் வெண்ணிலா சேர்த்துக்கோங்க. இதில் போட்டால் பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும்னு சொல்லி நான் இதை போட்டிருக்கேன். இந்த ஃப்ளேவர் பிடிக்காதவங்க சேர்த்துக்க வேண்டாம். இதை இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது பால் நல்லா காஞ்சி வந்திருக்கு. இதை நாம் அடி பிடிக்காமல் நல்லா பால் சுருங்கி வர அளவுக்கு நல்லா கலந்து விடலாம். பால் நல்லா காஞ்சி சுருங்கி வந்திருக்கு. இந்த டைம்ல நாம 1/2 கப் சுகர் எடுத்து வச்சிருக்கோம். அந்த 1/2 கப் சுகரை இந்த பாலில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பாலில் இந்த சுகர் நல்லா கரைஞ்சி வரணும். பால் காஞ்சிட்டு இருக்க இந்த டைம்ல நாம ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சு இந்த கடல் பாசி. இதையும் நாம நல்லா சுட வச்சு எடுத்துக்கலாம். அந்த கடல் பாசியில் ஒரு 1/4 கப் இருக்கு. இங்கே ஒரு 3/4 கப் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன் இதில். இதை இப்போ கலந்து விடுங்க. 3 நிமிஷம் இல்லை 4 நிமிஷத்தில் இது நல்லா கரைஞ்சி வந்துடும். கரையும் போது அதிலே இது வெந்து வந்துடும். நம்ம 1/2 அன் ஹவர் ஊற வச்சதுனால டக்குன்னு வெந்துடும் இது நமக்கு. பால் நல்லா காஞ்சிருக்கு. இந்த பாலில் போட்டு அந்த சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. ஆல்ரெடி நாம கரைச்சி வச்சிருந்த இந்த கஸ்டர்ட் பவுடரை கலந்தும் பார்த்தீங்களா, அந்த தண்ணி இதில் ஊற்றிக்கலாம். பால் வேணும்னாலும் பாலில் கலந்துக்கலாம் நீங்கள் கஸ்டர்ட் பவுடரை. இது கஸ்டர்ட் பவுடர் சேர்த்ததும் கண்டினியூஸாக கைவிடாமல் கலந்துட்டே இருங்க. இது நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும், இல்லைன்னா அடி பிடிக்கும் நமக்கு. இப்போ இந்த கஸ்டர்ட் பவுடர் போட்ட உடனே 2 drop yellow colour food colour சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். இது நான் கலருக்காக சேர்த்துருக்கேன். கலர் சேர்த்துக்க விருப்பம் இல்லாதவங்க கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாலில் இது மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால நமக்கு இதில் பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவும் தெரியாது நமக்கு. இப்போ பாருங்க, இந்த கஸ்டர்ட் பவுடர் போட்டதுனால கொஞ்சம் கொஞ்சமாக திக்காயிட்டே வருது. இந்த மாதிரி நம்ம கண்டினியூஸாக கலந்து விட்டுட்டே இருக்கலாம். வேக வச்ச இந்த கடல் பாசி வந்து ஆல்ரெடி நல்லா கரைஞ்சி வெந்து வந்திருக்கு. இதை நாம ஃபில்டர் பண்ணி இந்த பாலில் சேர்த்துக்கலாம். இப்போது ஃபில்டர் பண்ணி சேர்த்திங்கன்னா இது கூட பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த மாதிரி திக்காக நிற்கும் நமக்கு. அதை நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு 5 to 6 minute வந்து நான் நல்லா கலரி விட்டுட்டே இருந்தேன். பாருங்கள், இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ உடனே நாம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ட்ரேயில் ஊற்றி செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்து வச்சுருக்கேன். அலுமினியம் இல்லை ஸ்டீல் இல்லை கேக் ட்ரே எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த ட்ரேயில் நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த அகர் அகர் கஸ்டர்டை நாம் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் பாதாம், கேஷ்யூ, பிஸ்தா இது நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கலாம். இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடும் போதும் பார்த்தீங்கன்னா இந்த நட்ஸோடு சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஊற்றின கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு டைட் கொடுக்க ஆரம்பிக்கும். இதை நாம இப்போ நட்ஸ் மொத்தம் நாம ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ட்ரே எடுத்து நாம ஃப்ரிட்ஜ்குள்ள ஒரு 3 to 4 hours வச்சு எடுக்கலாம். வச்சு எடுத்த உடனே நமக்கு ஒரு 4 ஹவர்ஸ்ல நமக்கு இது நல்லா செட் ஆயிடும். நல்லா ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ற மாதிரி வந்துடும்.
இந்த அகர் அகர் கஸ்டர்ட் டெசர்ட்டை நாம இந்த ட்ரேயில் ஊற்றி நாம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். இது ஒரு 5 ஹவர்ஸ் ஆச்சு. இப்போ நல்லா செட் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஜெல்லி மாதிரி சூப்பராக செட் ஆயிருக்கு. இதை இப்போ நம்ம நைஃப் வச்சு ஸ்லோவாக கட் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணும் போதே பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக செம்ம சூப்பராக இருக்குது. இந்த அகர் அகர் கஸ்டர்ட் டெசர்ட்டை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு முக்கியமாக ஜெல்லி மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப பிடிக்கும். டக்குன்னு செஞ்சு கொடுக்குற ஒரு டெசர்ட் இது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.